Grace Tabernacle Apostolic Church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். செவ்வாய்க்கிழமை, டிசம்பர் மாதம் 16ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு வாழ்வடையும் வழி. இன்றைய தியான வசனம் உபாகமம் 30ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். இதோ, ஜீவனையும் நன்மையையும் மரணத்தையும் தீமையையும் இன்று உனக்கு முன்னே வைத்தேன். தியானம். மலைப்பிரசங்கத்திலே நம்முடைய ஆண்டவராகிய இயேசு தாமே வெற்றி வாழ்க்கை வாழ்வதற்கான வழிமுறையை கூறியிருக்கின்றார். கிறிஸ்தவ வாழ்வின் அடிப்படையான அம்சங்கள் யாவும் அதற்குள்ளே அடங்கியிருப்பதை நாம் இந்த வருடத்தின் ஆரம்பத்திலிருந்து பார்த்து வருகின்றோம். ஆனாலும் அதன் முடிவிலே இது ஒவ்வொரு விசுவாசியின் தனிப்பட்ட தெரிவு என்பதை ஆண்டவர் இயேசு தாமே தெளிவாக வெளிப்படுத்தியுள்ளார். பழைய ஏற்பாட்டின் காலத்திலே சீனாய் மலையிலே நியாயப்பிரமாணமானது கொடுக்கப்பட்ட போது மோசே தேவனாகிய கர்த்தருடைய வார்த்தைகளை ஜனங்களுக்கு கூறினான். நீயோ மனம் திரும்பி கர்த்தரின் சத்தத்துக்கு செவி கொடுத்து நான் இன்று உனக்கு கற்பிக்கிற அவருடைய எல்லா கற்பனைகளின்படியும் செய்வாய். அப்பொழுது உனக்கு நன்மை உண்டாகும்படி உன் தேவனாகிய கர்த்தர் உன் கைகள் செய்யும் எல்லா வேலைகளிலும் உன் கர்ப்பத்தின் கனியிலும் உன் மிருக ஜீவனின் பலனிலும் உன் நிலத்தின் கனியிலும் உனக்கு பரிபூர்ணம் உண்டாக செய்வார். நான் இன்று உனக்கு விதிக்கிற கட்டளை உனக்கு மறைபொருளும் அல்ல, அது உனக்கு தூரமானதும் அல்ல. நாங்கள் அதை கேட்டு அதன்படி செய்யும் பொருட்டு எங்கள் நிமித்தம் வானத்துக்கு ஏறி அதை எங்களுக்கு கொண்டு வருகிறவன் யார் என்று நீ சொல்லத்தக்கதாக அது வானத்தில் உள்ளதும் அல்ல. நாங்கள் அதை கேட்டு அதன்படி செய்யும் பொருட்டு எங்கள் நிமித்தம் சமுத்திரத்தை கடந்து அதை கொண்டு வருகிறவன் யார் என்று நீ சொல்லத்தக்கதாக அது சமுத்திரத்திற்கு அப்புறத்தில் உள்ளதும் அல்ல. நீ அந்த வார்த்தையின்படியே செய்யும் பொருட்டு அது உனக்கு மிகவும் சமீபமாய் உன் வாயிலும் உன் இருதயத்திலும் இருக்கிறது. நான் ஜீவனையும் மரணத்தையும் ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் உனக்கு முன் வைத்தேன் என்று உங்கள் மேல் வானத்தையும் பூமியையும் இன்று சாட்சியாக வைக்கிறேன். ஆகையால் நீயும் உன் சந்ததியும் பிழைக்கும்படிக்கு நீ ஜீவனை தெரிந்து கொண்டு அவரை பற்றி கொள்வாயாக என்று கூறினான். அதே பிரகாரமாக மலைப்பிரசங்கத்தின் முடிவிலே வாழ்விற்கும் அழிவிற்கும் உரிய தெரிவானது விசுவாசிகளாகிய நம்முடைய கரங்களிலே உண்டு என்பதை ஆண்டவர் இயேசு கூறியிருக்கின்றார். ஜெபம் செய்வோம். நித்திய ஜீவனுக்காக என்னை அழைத்த தேவனே, நான் வாழ்வடையும் படிக்கு இந்த பூமியிலே வாழும் நாட்களிலே உம்முடைய வார்த்தையை கேட்டு அதன்படி நடந்து உம்மை பற்றி கொள்ள எனக்கு கிருபை செய்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் யோவான் 14ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம்.